நம் மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கும் சித்த மருத்துவ துறையின் அனைவருக்கும் மற்றும் மேடையில் அணிந்திருக்கும் எல்லோருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சித்த மருத்துவத்தை பற்றி நிறைய எனக்கு கருணாமூர்த்தி சொல்லியிருக்கிறார். ஆங்கில மருத்துவத்தில் பண்ண முடியாதவைகளை சில நோய்களை தீர்த்து வைத்தும், ஈவன் கேன்சர் நாலாவது கட்டத்துக்கு சென்றவர்கள் கூட மீட்டு இருக்கிறதாக சொல்கிறார்கள். அதற்கான சில ஆதாரங்களையும் கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த கொரோனா பீரியடில் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் வந்து 500 பெட்டில் கிட்டத்தட்ட 4-5 கேஸ் தான் ஃபெயில் ஆச்சு. 496 பேர் அவங்க காப்பாற்றியிருக்காங்க. ஆங்கிலத்தை மருத்துவத்தை விட அதிகமாக பலன் கொடுத்தது இது.
சொல்லுப்பா, சொல்லு.
ஸோ இவருக்கு வந்து இந்த பாரம்பரிய சித்தத்திற்கு அந்த பேக்ரவுண்ட் ஆஃப் எஜுகேஷன் இல்லாதனால அவங்களுக்கு மறுக்கப்பட்ட வர இதுக்காக நான் வந்து தமிழ்நாடுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி சம்பத் IAS அவர்களிடம் நான் பேசினேன்.
மேடை மேடை நீ எங்க காணோம்?
அவர் தமிழ்நாடுடைய இந்திய மருத்துவ கழகத்தின் விஜயலட்சுமி கமிஷனர் அவர்களிடம் பேசி இதற்கு இவர்களை வந்து பகுதி நேரத்தில் படிக்க வைத்து, இப்போ இன்ஜினியரிங் காலேஜிலலாம் அந்த பகுதி நேர படிப்பு படிக்கிறாங்க. இப்போ நான் கூட இந்த 65 வயசுல எம்டெக் படிச்சுட்டு இருக்கேன், artificial intelligence and data science SRM காலேஜில். அந்த மாதிரி ஏன் இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு சனி ஞாயிறு வகுப்புகளை வைத்து 2 வருஷம் இவங்களுக்கு என்ன இப்போ கல்வி மருத்துவத்துக்கு இது பல்கலைக்கழகத்துக்கு சென்றதை கல்லூரிக்கு சென்ற ஒரு தான் கேப் இருக்கிறது. ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நோயாளிகளை பார்த்து தீர்த்து பலவித கேஸ்களை பார்த்து எல்லாம் பண்ணியிருக்கிறார்கள் என்று நாங்கள் 2 முறை சந்தித்து பேசினோம். அப்போது அந்த விஜயலட்சுமி அம்மா என்ன சொன்னாங்க, நாங்களே வந்து மருத்துவக் கழகத்துக்கு இப்போ வந்து கவர்னருக்கு அனுப்பியிருக்கோம். கவர்னர் திருப்பி கொரி போட்டு திருப்பி வந்து சிஎம்க்கு அனுப்பியிருக்காரு. அது வந்த பிறகு நாங்கள் சொல்கிறோன்னு. இவர் சம்பத் பிரின்சிபல் செக்ரட்டரி IAS அவரும் ஒரு கல்லூரி வைத்திருக்கிறார் வேலூர் பக்கத்தில். அந்த கல்லூரியில் கூட நம்ம வைத்து பண்ணலாம் என்று. இது இல்லாமல் இந்திரா காந்தி திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் டெல்லியிலும் நாங்கள் பேசி கொண்டிருக்கோம். இப்போ இந்த மறுபடியும் வந்து நாங்கள் இதை பிரதம மந்திரி வரைக்கும் எடுத்து செல்வதற்காகவும் முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். ஆயுஷ் மினிஸ்டரில் உட்காந்து பேசி இவர்களுக்கு ஏதாவது ஒன்று செய்து சனி ஞாயிறு மட்டும் பகுதி நேர படிப்பாக படித்து அந்த ஒரு கேப்பைக்கு இது பண்ணி இவங்களுக்கும் வந்து மற்ற மருத்துவர்கள் போல இப்போ BMS படிக்கிறாங்களா அந்த அளவுக்கு தகுதி சான்றிதழ் கொண்டு வரணுன்றதுக்காக நாங்கள் முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். நன்றி.
டாக்டர் வாசுதேவன் ஐயா அவர்களுக்கு சேர்மன் டாக்டர் ப. திருஞான சம்பந்தம் ஐயா அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார். அடுத்ததாக இயற்கை வேளாண் விஞ்ஞானி அவர்கள் உங்களிடையே ஒரு 5 நிமிடம் உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஐயா.